உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிய வேண்டிய ஒரு செய்தி அது. இன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் கப்ர அவ்வலு மன்சிலின் மின் மனாசிலில் ஆஹிரா. கபர் என்பது மறுமையுடைய வீடுகளில் முதல் வீடாகும். ஃபஇன் நஜா மின்ஹு ஃபமா பஅதஹு ஐஸர மின்ஹு. அதில் ஒருவன் வெற்றி அடைந்தால் அதற்கு பிறகுள்ள வாழ்வு அனைத்தும் எளிதுதான் அவனுக்கு. வஇல்லம் யன்ஜு மின்ஹு ஃபமா பஅதஹு அஷத்து மின்ஹு. யார் ஒருவன் அதில் வெற்றி அடையவில்லையோ, யாருக்கு கபருடைய வாழ்க்கை சிரமமாகி விடுகிறதோ, அதற்கு பிறகு அவன் வெற்றி அடைவதென்பது சாத்தியமில்லாதது, அது சிரமமாகிவிடும்.